ஹாய் நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தங்க காட்டுக்கு வந்து உழவோட்ட வந்திருக்கோம். இங்கே பாருங்க, இதுவும் இதே வண்டியிலே அஞ்சு கலப்பையிலே உழவு ஓட்டினது தான். ஃபோர் இன்ட்டு ஃபோர் போட்டு சும்மா வண்டியே தவிடு திங்குது. எக்கனாமிக் வீடியோ போட்டுவிட்டு லோ ஃபஸ்ட்டில் போட்டு நண்பா, ஆர்பிஎம்லாம் கணக்கே இல்லைங்க. பாருங்க, ஆர்பிஎம்லாம் கணக்கே இல்லை. ஃபோர் இன்ட்டு ஃபோரில் போட்டுவிட்டு அதான். இந்த காடு யாருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ்கே தங்கமயில் யூடியூப் சேனல்காரது தான் நண்பா. அதாவது சொல்லப்போனால் நம்ம காடு தான் நண்பா. சரியான உழவு அஞ்சு கலப்பையிலையும் வண்டிலாம் அஞ்சு கலப்பைக்கே தவிடு தின்றுச்சு. மறுபடியும் விடுவனா ரொட்டேட்டர் தான். இங்கே பாருங்க, வாழைக்கட்டைக்கு ஓட்டுற மாதிரி பிடிச்சி ஃபோர் இன்ட்டு ஃபோர் போட்டு பிடிச்சி நொக்கு நொக்குன்னு நொக்கி எடுத்தாச்சு நண்பா. மூளையில் பாருங்கள் ஃபினிஷிங்கு. ஃபோர் இன்ட்டு ஃபோர் போட்டதுனால அப்படியே தெளிவாக டயர் சுற்றாத வரி வரியாக இல்லாத நீட்டாக வந்திருக்கா. உழவுனாலே நம்மள தான் தெளிவாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த உழவுக்கு சீரியஸாக ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி அறநூறுரூவா கொடுத்தாங்கன்னா எல்லா காட்டிலுமே இதே மாதிரியே தரமாக அடிக்கலாம் நண்பா. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மணிக்கு எப்படியும் அஞ்சரைலேருந்து ஆறு லிட்டர் டீசல் போயிடும். அதுக்கு மேலே அந்த ஆயிரம் ரூபாயில ரொட்டேட்டர் தே கத்தி தேய்மானம், இன்ஜின் ஆயில் சர்வீஸ் தேய்மானம், இன்ஜின் தேய்மானம், டயர் தேய்மானத்துக்கு எடுத்து வச்சா அதில் ஒரு அறநூறுரூவா போயிடும். எப்பவும் போல் எனக்கு ஒரு நானூறுரூவா நிற்கும் ஒரு மணி நேரத்துக்கு. யாராவது சொல்லுங்கள், மணிக்கு நான் ஆயிரத்தி அறநூறுவா ஆயிரத்தி ஐநூறுரூவா தரேன், எனக்கு வந்து இதே மாதிரி உழவு ஓட்டி கொடு அப்படின்னு சொல்லி சொல்லி பாருங்கள். அதுக்கப்புறம் வேலை எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வண்டி அங்கே இருக்குது, சவுண்டு ரெண்டு நாளாக அவள் கூலி காட்டுக்கு ஓட்டையில் சவுண்டு மாறாத நீட்டாக அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்பி வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சு ஓட்டணும். இப்போ பாருங்கள், சும்மா புளி புளின்னு புளிஞ்சாச்சு. ஃபோர் இன்ட்டு ஃபோர் போட்டிருக்கோம் நண்பா. எதுக்குடா ரொட்டேட்டருக்கு ஃபோர் இன்ட்டு ஃபோர் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி கேட்பீங்க. இப்படி திருப்புறமா அவ்வளோதான், ஸ்டக் ஆயிரும் கலப்பை, அப்படியே டயர் ஸ்லிப் ஆகும். அப்போ ரொட்டேட்டரை தூக்குவோம், உழவு வராது. உழவுனாலே நம்ம தான் வச்சு பிரித்து எடுத்துருக்குது பார்த்தீங்களா இல்லையா? சீரியஸாக அப்படியே இன்ஜினே ஐம்பது ஐம்பது டியே இந்த அளவுக்கு போகுதா அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆச்சரியம் தான். ஆனால் இருந்தாலும் இதுக்குண்டான லோடு வச்சு பிரித்து எடுத்துருக்குறோம். லோடு அஞ்சு கலப்பையெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த அளவுக்குன்னு இருந்திருக்கும். ஃப்ரேமு முட்டினதுனால வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை தட்டி விட்டுக்கிட்டு.
ஓகே நண்பா, உழவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம சவுண்டு பார்த்தீங்களா?